இன்னைக்கு இதுவரை தொகுத்து வழங்க கொண்டிருந்த கமல்ஹாசன் வந்து வெளியேறிட்டாரு. இன்னைக்கு விஜய் சேதுபதி உள்ள நுழைஞ்சிருக்காரு. விஜய் சேதுபதி வந்த உடனே ஜெயித்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தா அவர் முழுவதும் தோற்று விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கமலிடம் ஒரு துளி அளவு கூட அவரால் வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுங்க முதல் நாளே. ஏன்னா கமல் வந்து இந்த கடந்த ஏழு சீசன்ல வந்து பேசியிருப்பாரு. எல்லா பேரையும் அந்த பிக் பாஸ்குள்ள வீட்டுக்குள்ள வர எல்லோரையும் வந்து சரிசமமா தான் நினைப்பார். அவங்களுடைய வெளிப்புறத்துல என்ன அவங்களுடைய பர்சனல் விஷயம் இருந்தாலும் சரி, அதை பத்தி இந்த மேடையில பேசவே மாட்டார். அது வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ அதை பத்தி மட்டும்தான் பேசுவார். இதுதான் வந்து கமல்ஹாசன். ஆனா இன்னைக்கு வந்த விஜய் சேதுபதி சினிமா துறையில, அதாவது வீட்டுக்கு வெளியே நடக்கிற விஷயத்த வந்து நக்கல் நையாண்டியோட இன்னைக்கு பேசியிருக்காரு. அதுல வந்து வன்மம் இருக்கான்னு சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய தெரிஞ்சவங்க வந்தா அன்பை புளிகிறாரு, பாசத்தை புளிகிறாரு. ஆனா அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லணும்னா வன்மத்தை கைக்கு இருக்காரு. இதுலயே அவர் தெரியுது அவர் வந்து தோற்று விட்டார் அப்படிங்கிறது. இவரை வச்சுக்கிட்டு விஜய் டிவி எப்படி நூறு நாட்களை ஓட்ட போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க கண்டென்ட் கொடுக்கறத தாண்டி இன்னைக்கு விஜய் சேதுபதியே இந்த நூறு நாட்களும் கண்டென்ட் கொடுப்பாரு போல இருக்கு. என்ன வன்மத்தை கக்கினார், யார் மீது வன்மத்தை கக்கினார் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். வன்மத்தை கக்கி விட்டார் முதல் நாளே, அது வந்து பிக் பாஸ் மேடையில அப்படின்னு பார்த்தா நடிகர் இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம் ரஞ்சித் ரஞ்சித் மீது வன்மத்தை கக்கி இருக்கார். ரஞ்சித் வந்து அந்த வீட்டுக்குள் வராரு. வரும்போது அவர் என்ன செய்யணும், மற்ற சக போட்டியாளராக தான் அவரையும் நினைக்கணும். பதினெட்டு பேர் உள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பதினெட்டு பேர்ல வந்து அவரும் ஒருத்தர் தான். அவர் எனக்கு பிடிக்கும், அவர் பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் வைக்கவே கூடாது. அந்த போட்டிக்குள்ள விஜய் சேதுபதிய மகன் வந்தாலும் அவருடைய மனைவியே வந்து உள்ள போட்டியாளர் கலந்து கொண்டாலும் அந்த பதினெட்டு பேரை எப்படி ஒரே மாதிரி பார்க்கிறோமோ அப்படிதான் பார்க்க வேண்டும். அப்படிதான் இது வரைக்கும் ஏழு சீசன் வந்து கமல்ஹாசன் பார்த்து கொண்டிருந்தான்னு சொல்லலாம். ஆனா இந்த முதல் நாளே முதல் ஸ்டேஜ்லேயே வந்து ரஞ்சித் மீது அவ்வளவு வன்மத்தை கேட்கிருக்காருங்க. வன்மத்தை கேட்கிற அளவு அவர் என்ன பண்ணாரு அந்த மேடையிலண்டா, அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் வந்து உள்ள என்ட்ரி ஆகிறாரு. ஒன்றிய ஆகும்போது விஜயகாந்துடைய பொட்டு வச்ச தங்க குடம் அப்படின்னு பாட்டை போட்டுக்கிட்டே உள்ள வராங்க. அப்ப உள்ள வரும்போது அவர் விஜய் சேதுபதி நக்கலா நையாண்டியா வன்மத்தோட அந்த போட்டியாளர் வந்து பேசுறாரு. நீங்களே டைரக்ஷன் பண்ணி உங்களை நீங்களே வாழ்த்திக்கிட்ட மாதிரி இருக்குங்க அப்படிங்கிறாரு.
எப்படி பொட்டு வச்ச தங்கக்கூடம்ன்ற பாட்டு விஜய் டிவிக்கு தெரியாம இவரே வந்து பாட்டு போட்டு இவரை தன்னைத்தானே போந்துக்கிட்டு வர மாதிரி வாரீங்க அப்படின்னு ஒரு வன்மத்தை கேட்கிறார். எப்படி விஜய் டிவி தெரியாம இந்த பாட்டு ஒழிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் விஜய் சேதுபதி தெரியாதா? சரி, ஒரு ஒரு வாராரு, வந்த உடனே அவரையும் சக போட்டியாளராக இதே இது மகாராஜா படத்துல நடித்த ஒரு மகளா, விஜய் சேதுபதிக்கு மகளா நடித்த சச்சிதா அப்படிங்கிற பொண்ணு வந்துச்சு. வந்தவுடனே அப்படியே பாஸ்த பொழிஞ்சாரு. பாஸ்த பொழிஞ்சு பேசி அப்படியே தன்னுடைய மகளே வந்து அங்க வந்து நிக்கிற மாதிரி வந்து பேசினாரு. அப்ப அவங்களுக்கு பிடித்தவர்கள் வந்தா பாஸ்தா பொழிகிறாரு, அவருக்கு பிடிக்காதவர் அப்படி போல இருக்கு ரஞ்சித்து. அதனால அங்கேயே வன்மத்தை கக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரஞ்சித்திட்ட பேசுறாரு, நான் வந்து சிந்து நதி பூல வந்து நான் உங்களை பார்த்துருக்கேன், அப்போ வந்து நான் சின்ன வயசு சின்ன வயசுல பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உங்களை பீஸ்மர் படத்துல பார்த்தேன். பீஸ்மர் படத்துல பார்த்த உடனே அப்பா படம் நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, அப்புறம் கொஞ்ச நாள் வந்து நீங்க படமே நடிக்காம இருந்தீங்க, ஐயோ என்னடா ஒரு படம் நடிக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு இப்போ கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தையும் பார்த்தேன். அப்ப கவுண்டம்பாளையம் படத்துல வார ரஞ்சித் உண்மையானவரா இல்ல சிந்து நதி பூ படத்துல வர ரஞ்சித் உண்மையானவரா அப்படின்ட்டு தேவையில்லாத விஷயங்களை அந்த இடத்துல சீண்டி விடுறாருங்க. இந்த சீண்டல் தான் இந்த இடத்துல தவறு அப்படிங்கிறது. ரஞ்சித் கேரக்டர் எப்படியோ அது வெளியில வெளியில வந்து அவர் தப்பானவர் தவறானவர் அது அடுத்த விஷயம். ஆனா இங்க அவர் சக போட்டியாளரா வந்திருக்காரு. சக போட்டியாளரா வரும்போது அங்க மற்ற போட்டியாளர்களுக்கு எப்படி பேசினாரு, என்ன விதமா பேசினாரோ அதே விஷயத்தை தான் இவர் டீம் பேச வேண்டும். ஆனா அந்த இடத்துல அவருக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை உருவாக்குற மாதிரி தன்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற வன்மத்துக்கு இருக்கிற மாதிரி பேசுறாரு. கவுண்டம்பாளையம் படத்துல வந்து பல சர்ச்சைகள் இருந்துச்சு. கவுண்டம்பாளையம் படம் வெளியே வர்றதுக்கு பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த படத்தில் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா அது வெளியில நடந்த விஷயம், வெளியில வந்து மக்கள் மத்தியில் நடந்த விஷயம், அது வெளியில இருக்கு. ஆனா உள்ள இந்த கண்டென்ட்டை கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த பிக் பாஸ் பாக்குறவங்க மத்தியில அவரை வந்து அந்த படத்தை வச்சு ஞாபகப்படுத்துறாரா, இவர் இந்த மாதிரி கேரக்டர்காரரு, இந்த மாதிரி படம் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பார்க்குறவங்களை வந்து ஞாபகப்படுத்துறாரா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இந்த இடத்துல கமல்ஹாசனை பார்த்தோம்னாக்க கடந்த ஏழு சீசனாக பல பேர் வந்திருக்காங்க, பல போட்டியாளர்கள் வந்திருக்காங்க. எல்லா போட்டியாளர்களும் வந்து ஸ்டேஜுக்கு வந்த உடனே முதல் நாள் வந்து உள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சா யாரையும் பத்தி தேவையில்லாத விஷயங்களை, வெளியே நடந்த விஷயங்களை கேட்கவே மாட்டார். அவங்களுக்கு இருக்கிற திறமைகள், அவங்களுக்கு இருக்கிற குடும்பங்கள், அவங்க என்ன பணியில இருக்காங்க, அவங்களுடைய சிறப்பு என்ன, இந்த மாதிரி விஷயங்களை பேசிதான் அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே அனுப்புவார். ஆனா இங்க விஜய் சேதுபதி தோத்த இடம் அப்படின்னா ஒரு மனிதனுடைய வெளிப்புறத்தை பத்தி நக்கல் அடித்தது. இவர் ஒன்றும் அரசியல்வாதி கிடையாது. யாரு? விஜய் சேதுபதி. பேசாம இவர் தொகுப்பாளர் அப்படின்னு என்ன நினைக்கிறாருன்னா பெரிய ரிப்போர்ட்டர்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு. ரிப்போர்ட்டர் மாதிரி வெளியில கேட்கணும். இவர் வந்து ரிப்போர்ட்டரா இருந்து ஒரு டிவி சேனல் மூலம் வந்து பேட்டி எடுக்க போறாரு ரஞ்சித்னா, அப்ப கேட்கிற இந்த கேள்வியை நீங்க அந்த சிந்துநதி போல நடிக்கும் போது இருந்த முகம் உண்மையான முகமா, இல்ல இப்ப கவுண்டமலை படம் எடுக்கும்போது இருந்த முகம் உண்மையான முகமா, எந்த முகம் உண்மையான முகம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டிவி ரிப்போர்ட்டரா போய் நின்று அங்க கேட்கலாம், ஒரு பேப்பர் ரிப்போர்ட்டரா போய் நின்று கேட்கலாம். அதை விட்டுட்டு பிக் பாஸ்ல என்ன ரூல்ஸ், எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதோட புரியாம அவர் அந்த விஷயத்தை இங்க வந்து கேட்கிறாரு. இங்க எல்லா கண்டென்ட்டும் ஒரே மாதிரி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் அடிப்படை உடைய முதல் பாயிண்டே வந்து புரிஞ்சிக்கவே இல்லை விஜய் சேதுபதி. இந்த இடத்தில் கமலிடம் தோற்று விட்டார். அப்ப நீ அடுத்து நூறு நாட்கள் வரப்போகுதுங்க. நூறு நாட்கள் வந்து பெரிய பெரிய கண்டென்ட்டை வந்து விஜய் சேதுபதி கொடுக்க தான் போறாரு. ஏன்னா கமல் செய்த அத்தனை வேலைகளையும் இவரால் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு முதல் நாளே தெரிய வருது. அப்புறம் ரஞ்சித் வந்து சமாளிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பேருக்காக வருவாங்க அந்த பிக் பாஸ்க்குள்ள, சில பேர் பணத்துக்காக வருவாங்க. நான் அன்பை விதைக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அது அது அவருடைய பேச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து எப்பயுமே சரியான நியாயமான விஷயங்களை தான் பேசுவேன் அப்படின்ட்டு ரஞ்சித் வந்து உள்ள சொல்லியிருந்தாரு. நான் வந்து உண்மையான முகம், அதாவது உண்மையாக இருக்க போறீங்களா இல்ல பெட்டராக இருக்க போறீங்களா அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்கிற. இதுல என்ன ஒரு சூட்சமும் தெரியல. உண்மையாக இருக்க போறீங்களா பெட்டராக இருக்க போறீங்களான்னு சொல்லி அங்க வந்து நோண்டி நோண்டி அவரை போய் தன்னுடைய வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காருங்க. உடனே அவரு நான் உண்மையாக இருந்து கொண்டே பெட்டரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. ஏன்னா விஜய் சேதுபதி சொல்றாரு, நான் சிறு வயதில் சிறு வயதில் இருக்கும்போதே சிந்து நதி பூ நடித்திருக்கீங்க அப்படின்னு. அப்ப சினிமா துறையில வந்து விஜய் சேதுபதியோட அனுபவம் மிக்கவர் ரஞ்சித். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் மிக்கவரை கொண்டு வந்து பிக் பாஸ்ல அத்தனை பேர் மேடையில அசிங்கப்படுத்துற மாதிரி அவருடைய கேள்விகள் இருக்கு. இதிலே வன்மத்தை கக்கி அந்த இடத்துல கமலிடம் தோற்று விட்டார். யாரு? விஜய் சேதுபதி.